ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை வணக்கம். இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, அடுப்பு கழுவுறது, அடுப்பு அடுப்பு கழுவி அதை சந்தன குங்குமம் போட்டு வைக்கிறது, வீடு பூரா சுத்தம் பண்ணி தொடச்சு வைக்கிறது, இது மட்டும்தான் பெண்களோட வேலையா? துணிமணி துவைச்சுக்கணும், துணிமணி மடிச்சுக்கணும், வீட்டுல இருக்கிறவங்களையும் பாத்துக்கணும், வீட்டுல இருக்கிற அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மூணு நேரம் சோறாக்கி வச்சிடணும், சுடுற சோறாக்கி வச்சிடணும், ஒரு நேரம் சோறு இல்லாம த தவிர்க்க கூடாது. இது நான் நான் கேக்குறேங்க, ஒரு நோம்பி கிடையாது, ஒரு ஆடி கிடையாது, பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, எல்லா நாளும் அடுப்பிட்டு தான் நிக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து வயசு வரைக்கும் பெண்களை மட்டும் சொல்ற, பத்து வயசு வரைக்கும் வீட்டுல நம்ம குழந்தைய விளையாண்டுக்கலாம். பத்து வயசுக்கு மேல இவளுக்கு பொறுப்பு வரணுங்கிறக்கோசரம் வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா வந்து நம்ம கிட்ட வந்து இவ போற வீட்டுல எல்லா வேலையும் பழகிக்கணும் பழகிக்கணும். நம்ம வீட்டுல அம்மா அப்பாவுக்கு வேலை செய்யறோம். ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சு கல்யாணம் பண்ண புருஷனுக்கு வேலை செய்யறோம். புருஷனுக்கு மட்டுமே வேலை செய்யறோம். புருஷன் புருஷனோட சேர்ந்தவங்க மாமியா, நாத்தனார், கொழுந்தனார் அத்தனை பேத்துக்கு வேலை செய்யணும். அதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைங்களுக்கு குழந்தைங்களை நம்ம கண்ணு கண்ணுங்கருத்தமா பார்த்து வளர்த்தணும். அதுக்கப்புறம் பேரம்பேத்தி, அந்த குழந்தைங்க பெருசாகி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பேரம்பேத்தியை பாத்துக்கணும். கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா. ஒரு பொண்ணு பத்து வயசு வரைக்கும் தான் அவ வீட்டுல சுதந்திரமா சந்தோஷமா இருக்க முடியுது, என்னோட தரப்பு கருத்து. அதுக்கப்புறம் போனீங்கன்னா சாக வரைக்கும் அவளுக்கு குடும்ப பொறுப்பு இருக்கு. குடும்ப பொறுப்புல குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் நல்லபடியா பாத்துக்கணும். வயிற்றுக்கு சோறுல இருந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத பக்கத்துல உட்காந்து அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு கண்ணு கருத்து பார்த்து எல்லாமே பொம்பளைக்கு தான், ஆம்பளைக்கு எதுவுமே இல்லையா? நீங்க சொல்லுங்க.